வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை ஆம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலனை பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். குறிப்பாக கும்பம் ராசி பற்றிய முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வோம். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாவது இல்லத்தில் பயணம் செய்யப் போகிறார். மேலும் குரு பறவை ஒன்று, ஒன்பது மற்றும் பதினோராவது இல்லங்களில் வீசும். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். குரு பெயர்ச்சியின் முக்கியத்துவம் உங்கள் குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற அனைத்து தலைப்புகளிலும் நாம் இன்று ஆழமாக பேசப்போகிறோம். கும்பம் ராசியின் இயல்பை புரிந்து கொண்டு நேர்மறையான பலன்களை மட்டும் இங்கு பகிர்ந்து கொள்வோம். கும்பம் ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கை மிகவும் இனிமையாக அமையப் போகிறது. குரு பகவான் ஐந்தாவது இல்லத்தில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். குடும்ப உறவுகள் பலப்படும். குறிப்பாக உங்கள் குழந்தைகளுடனான பிணைப்பு வலுப்படும். அவர்களின் வளர்ச்சியில் நீங்கள் பெருமை அடைவீர்கள். குடும்பத்தில் புதிய மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறும். உங்கள் குடும்பம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். தொழில் மற்றும் வேலைத்துறையில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமாக அமையும். குரு பறவை ஒன்று, ஒன்பது மற்றும் பதினோராவது இல்லங்களில் வீசுவதால் உங்கள் முயற்சிகள் பலன் அடையும். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. நீங்கள் விரும்பிய குறிக்கோள்களை அடைய வழி உருவாகும். தொழிலில் புதிய கூட்டுப்பணிகள், பரிசுகள் மற்றும் பாராட்டுகள் கிடைக்கும். வேலைத்துறையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பு இப்போது பலன் தரும். நிதித்துறையில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாக அமையும். குரு பறவை பதினோராவது இல்லத்தில் வீசுவதால் பணப்பலன்கள் உங்களை நோக்கி வரும். முன்பு செய்த முதலீடுகள் இப்போது லாபத்தை தரும். புதிய வருவாய் வழிகள் திறக்கப்படும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். எனினும் செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமை உறுதிப்படும். ஆரோக்கியத்தின் கண்ணோட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரும். குரு பகவான் ஐந்தாவது இல்லத்தில் இருப்பதால் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க சிறிய உடற்பயிற்சிகள் மற்றும் சத்தான உணவுகளை உட்கொள்ளுங்கள். முன்பு இருந்த உடல் நல பிரச்சினைகள் குறையும். நீங்கள் மிகவும் ஆற்றல் மிக்கவராக இருப்பீர்கள். குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாக அமையும். குரு பகவான் ஐந்தாவது இல்லத்தில் இருப்பதால் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் குறித்து நீங்கள் பெருமை அடைவீர்கள். குழந்தைகளின் கல்வி மற்றும் திறமைகள் மேம்படும். அவர்களின் எதிர்காலம் பற்றி நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். குழந்தைகளுடனான உறவு மேலும் பலப்படும். பயணம் தொடர்பான விஷயங்களில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கும்.
குரு பறவை ஒன்பதாவது இல்லத்தில் வீசுவதால் நீங்கள் பல அதிர்ஷ்ட பயணங்களை மேற்கொள்ளலாம். இந்த பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களைச் சேர்க்கும். வெளிநாட்டு பயணங்களுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த பயணங்கள் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரும். கும்பம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கப் போகிறது. குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாவது இல்லத்தில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சமும் மேம்படும். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் என அனைத்திலும் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தை நன்கு பயன்படுத்தி உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் அருளும் ஆசீர்வாதங்களை பொழிகிறார். நன்றி.